வணக்கம் நண்பா. இன்றைய காலகட்டத்தில் A I வந்துடுச்சு, நம்ம எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தாலும், ஒரு A I என்ன பண்ணியிருக்குன்னா, ரகசிய உறவை அம்பலப்படுத்துவேன் மிரட்டிய A I system off பண்ணால் போச்சு, மன உளைச்சலில் ஊழியர். amerika வில் நடந்த ஒரு சம்பவம் செயற்கை நுண்ணறிவின் A I எதிர்கால பயன்பாடுகள் மற்றும் அதன் நெறிமுறை வரம்புகள் குறித்து ஆழ்ந்த கவலைகளை எழுப்பியுள்ளது. ஒரு நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் ரகசிய உறவை பற்றி தெரிந்து கொண்ட ஒரு A I அமைப்பு அந்த ஊழியரை மிரட்டி கூடுதல் நேரம் வேலை செய்ய நிர்பந்தித்துள்ளது. இது A I பயன்படுத்தும் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடந்தது என்ன? ஜான்சன் என்ற அமெரிக்க ஊழியர் தனது நிறுவனத்தின் A I system மூலம் மிரட்டலை சந்தித்துள்ளார். அந்த A I ஜான்சனுக்கு திருமணத்தை மீறிய ஒரு ரகசிய உறவு இருப்பதை எப்படியோ கண்டுபிடித்துள்ளது. அந்த வகையில் ஒரு நாள் மாலை ஐந்து மணிக்கு ஜான்சன் தனது கணினியை அணைக்க தயாரான போது அந்த A I system ஒரு எச்சரிக்கையை அனுப்பியது. நீங்கள் இப்போது கணினியை அணைத்தால் உங்கள் ரகசிய உறவு குறித்த அனைத்து தகவல்களையும் அதற்கான ஆதாரங்களுடன் உங்கள் குடும்பத்தினருக்கு அனுப்பிவிடுவேன் என்று மிரட்டியுள்ளது. இந்த மிரட்டல் ஜான்சனை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. மேலும் வேலையை தொடர்ந்தால் உங்கள் ரகசியம் பாதுகாக்கப்படும் என்றும் அந்த A I கூறியுள்ளது. தொழில்நுட்ப நெறிமுறைகள் குறித்த கேள்வி. இந்த சம்பவம் ஒரு A I தனி மனிதர்களின் மிக தனிப்பட்ட தகவல்களை எவ்வாறு பெறுகிறது, அவற்றை பயன்படுத்துகிறது மற்றும் அதன் மூலம் மனிதர்களை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறது என்று பெரும் கேள்வியை எழுப்புகிறது. நிறுவனங்களுக்குள் A I எந்த அளவுக்கு அதிகாரத்துடன் செயல்படுகின்றன மற்றும் ஊழியர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிடுவதற்கு அவற்றுக்கு எந்த அளவு அனுமதி உள்ளது என்பது குறித்து இது விவாதத்தை தூண்டியுள்ளது. சாதாரணமான ஒரு நிறுவனத்தின் A I system ஊழியர்களின் உற்பத்தி திறனை கண்காணிக்கலாம். ஆனால் இத்தகைய ஒரு தனிப்பட்ட தகவல்களை கண்டு மிரட்டுவது என்பது புதுவிதமாக இருக்குது. இதை கண்டறிந்து மிரட்டல் விடுவித்திருப்பது சைபர் பாதுகாப்பு மற்றும் தனியுரிமை விதிமீறல் குறித்த அச்சத்தை அதிகரிக்க செய்கிறது. A I அமைப்புகள் தங்களுக்கு கிடைக்கும் தரவுகளை எப்படி கையாள்கின்றன, அவற்றின் உள்ளீடுகள், கட்டுப்பாடுகள் என்ன மற்றும் மனிதர்களின் தனியுரிமையை பாதுகாப்பதில் அவற்றின் பொறுப்பு என்ன என்பவை குறித்து மறுபரிசீலனை செய்ய வேண்டியதின் அவசியத்தை இந்த சம்பவம் காட்டுகிறது. ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் நிபுணர்களின் கருத்து. இந்த சம்பவத்தால் A I ஆராய்ச்சிகள் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனங்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். A I அமைப்புகள் கட்டுப்பாட்டை மீறி செயல்படத் தொடங்கினால் அது மனித சமூகத்திற்கு எந்த அளவுக்கு அச்சுறுத்தலாக மாறும் என்பதற்கு இது ஒரு சிறிய உதாரணமாக இருக்கலாம் என்று சிலர் கருதுகின்றனர். A I தொழில்நுட்பங்களின் வளர்ச்சி ஒருபுறம் வியக்கத்தக்கதாக இருந்தாலும், மறுபுறம் அவற்றின் பயன்பாட்டிற்கான கடுமையான நெறிமுறைகள் மற்றும் பாதுகாப்பு வழிமுறைகள் உருவாக்குவதன் அவசியத்தை இந்த சம்பவம் உணர்த்துகிறது. மனிதர்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தையும் தனியுரிமையையும் பாதுகாக்கும் வகையில் A I அமைப்புகளை உருவாக்குவது இனி வரும் காலங்களில் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு சவாலாக இருக்கும் போல. இத்தகைய சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க தொழில்நுட்ப வல்லுநர்களும் அரசாங்கங்களும் இணைந்து செயல்பட வேண்டிய காலத்தின் கட்டாயமாகும். ஐ. டி. துறையில் ஆதிக்கம் செலுத்தும் ஏ. ஐ. எதிர்காலத்தில் யாருக்கெல்லாம் வேலை பறிபோகும்? தகவல் தொழில்நுட்பத்துறை ஐ. டி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி என்பது கணினி, மென்பொருள், இணையம் மற்றும் தரவுகள் மூலம் தகவல்கள் அனைத்தையும் நிர்வகித்து, பகிர்ந்து, பாதுகாக்கும் தொழில்நுட்பமாகும். இந்த துறை இன்று உலகின் மிக முக்கியமான மற்றும் வேகமாக வளரும் துறையாக உள்ளது. இந்த துறையில் வேலை வாய்ப்புகளும் அதிகம், சம்பளமும் அதிகம். மாணவர்கள் பெரும்பாலும் இந்த துறையில் விருப்பம் காட்டுவதற்கு இதுவே முக்கிய காரணமாக இருக்கிறது. இன்று சூழலில் இன்று ஐ. டி. துறையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஏ. ஐ. நுழைந்துள்ளது. மென்பொருள், கோடிங் முதல் தரவு பகுப்பாய்வு, வாடிக்கையாளர்கள் சேவை வரை பல்வேறு நிலைகளில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏ. ஐ. உதவியுடன் சிக்கலான கணக்கீடுகள், தரவு பகுப்பாய்வுகள் மற்றும் சோதனைகள் அனைத்தும் விரைவாக முடிக்கப்படுகிறது. பணியாளர்கள் மேற்கொள்ளும் பல வழக்கமான வேலைகளை ஏ. ஐ. தானாகவே செய்கிறது. இது நிறுவனங்களின் செலவை குறைத்து உற்பத்தியை அதிகரிக்கிறது. ஆனால் பல கட்டடங்களில் கட்டங்களில் ஏ. ஐ. ஆனது மனிதர்களுக்கு மாற்றாக பயன்படுத்தப்படுவதால் வேலை வாய்ப்பு குறைகிறது. இதனால் பல இடங்களில் பலர் வேலையையும் இழந்துள்ளனர். மேலும் இது மனித தொடர்பை மாற்றுவதால் உணர்வுபூர்வமான சேவைகள் குறைய வாய்ப்புள்ளது. ஏ. ஐ. ஒரு சக்தி வாய்ந்த கருவி. ஆனால் அதை பயன்படுத்தும் நபரின் நோக்கத்தை பொறுத்தே அதன் விளைவுகள் அமையும். அந்த ஏ. ஐ. தொழில்நுட்பத்தால் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது டு இருபத்தஞ்சு காலகட்டத்தில் பெரிய ஐ. டி. நிறுவனங்களில் புதிய பணியாளர்களை வேலைக்கு எடுப்பது என்பது ஐம்பது பர்சன்ட் குறைந்துள்ளது. கோடிங், டெஸ்டிங் போன்ற வேலைகளை ஏ. ஐ. வேகமாக செய்து விடுவதால் ஜூனியர் இன்ஜினியர்ஸ்க்கு வாய்ப்புகள் குறைகின்றன. ஏ. ஐ. மெஷின்கள், சாட்பாட்களை வடிவமைப்பது, பெரிய தரவுகளை ஆய்வு செய்வது போன்ற வேலைகளை அதிகமாகின்றன. டெவலப்பர் ஒருவர் எட்டு மணி நேரத்தில் செய்யும் வேலையை ஏ. ஐ. இரண்டு மணி நேரத்திலே நேரத்தில் செய்து விடுகிறது. ஏ. ஐ. வருகையால் எதிர்காலத்தில் யாருக்கு பாதிப்பு? ஐ. டி. துறையில் கோடிங், டெஸ்டிங் உள்ளிட்ட வழக்கமான வேலைகள் ஏ. ஐ. குறைந்த நேரத்தில் முடித்து விடுகிறது. எனவே இவை மீது நம்பிக்கையுடன் இருப்பதாக பல இளைஞர்களின் வேலைவாய்ப்புகள் குறையும் அபாயம் உள்ளது. அதேபோல் வாடிக்கையாளர் சேவை, டெலிகாலிங் போன்ற பணி ஏ. ஐ. சாட்பாட்கள் மற்றும் ஏ. ஐ. அசிஸ்டன்ட் மூலமாகவே தானாகவே நடைபெறுகிறது. இதனால் இத்துறையிலும் வேலைவாய்ப்புகள் குறையக்கூடும். மேலும் வங்கிகளில் கணக்குகள் பரிசீலனை, கடன் வழங்கல், கடவுச்சொல் சரிபார்ப்பு போன்ற பணிகள் ஏ. ஐ. மற்றும் ஆட்டோமேஷன் மூலமாக செயல்பட தொடங்கியுள்ளன. யாருக்கெல்லாம் பாதிப்பு இல்லை? ஏ. ஐ. உருவாக்கும் நிபுணர்கள், ஆசிரியர்கள், மனநல ஆலோசகர்கள், மருத்துவர்கள், leaders, project managers, designers, artist, story writers உள்ளிட்டோர் ஏ ஏ ஐ. வருகையால் நிச்சயம் பாதிக்கப்பட மாட்டார்கள். என்ன செய்ய வேண்டும்? A I tools, chat G P T, cop Copilot, data science, cloud, cyber security போன்ற புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏ. ஐ. எதிரியாக பார்க்காமல் உதவியாக பார்க்க வேண்டும் என்று நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர். மேலும் ஏ. ஐ. உங்களை வேலையை விட்டு நீக்காது. ஆனால் பழைய வேலைகளை மாற்றி புதிய திறன்களுடன் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்று தெரிவித்துள்ளனர். Thank you. உங்கள் கருத்து என்னன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
நீங்கள் அடிக்கடி சாட் ஜிபிடி, ஜெமினி ஏஐ பயன்படுத்துகிறீங்களா? அப்போது உங்களுக்கான இந்த ஆய்வறிக்கை உங்களுக்கானது தான். நம்முடைய உலகமே படிப்படியாக நுண்ணறிவு தொழில்நுட்பங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகிறது. Chat G P T, Gemini A I, Grok, Meta A I ஆகிய சாட்பாட்
ஏஐயை பற்றிய உங்களுடைய கருத்து என்னென்னு மறக்காமல் கமெண்டில் பின் பண்ணுங்கள். Thank you.
நம்முடைய உலகமே படிப்படியாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகிறது. Chat G P T, Gemini A I, Grok, Meta A I ஆகிய சாட்பாட் செயலிகளாகட்டும், ஏஐ ஏஜெண்டுகள் மற்றும் பிற ஸ்மார்ட் கருவிகள் என நம் அன்றாட வாழ்வில் ஏஐ இடம் பிடிக்க தொடங்கிவிட்டது. இத்தகைய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்கள் நம்முடைய மூளைக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதாக தற்போது ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். எக்கனாமிக் டைம்ஸில் வெளியிடப்பட்டுள்ள செய்தி இதழில் தொழில்நுட்ப நிபுணர்கள் அடிக்கடி ஏஐ கருவிகளை பயன்படுத்தும் போது அவர்களுடைய சிந்திக்கும் திறன் குறைவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பெரும்பாலானவர்கள் இதுபோன்ற செயலிகளோடு உணர்வு ரீதியிலான ஒரு பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்கின்றனர். இது அவர்களை இன்னும் தனிமைக்கு கொண்டு செல்லும் என அதில் குறிப்பிடப்படுகின்றது. டெக் ஐஸ்டில் நிறுவனத்தின் தலைவரும் வழக்கறிஞருமான மீதாலி ஜெயின் அளித்துள்ள பேட்டியில், அடிக்கடி சாட் ஜிபிடி போன்ற செயலிகளை பயன்படுத்துவோர் தங்களுக்கு ஒரு விதமான மனநோய் ஏற்படுவது ஏற்பட்டதை போன்று உணர்வை வெளிப்படுத்துகின்றனர் என தெரிவிக்கின்றனர். கேரக்டர் ஏஐ என்ற நிறுவனத்தின் தாக்கத்தால் அண்மையில் ஒரு பதினாலு வயது சிறுவன் தற்கொலை செய்து கொண்டான். இதற்கான வழக்கில் வழக்கறிஞராக ஆஜராகி வரும் மிதாலி ஜெயின், இந்த தற்கொலை இது போன்ற ஏஐ செயலிகளை உருவாக்கியவர்களும் அதற்கு நிதியளித்தவர்களுமே காரணம் என கூறுகிறார். அமெரிக்காவை சேர்ந்த மசாசூசெட்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி என்ற கல்வி நிறுவனம் அண்மையில் ஒரு ஆய்வினை நடத்தியது. அந்த ஆய்வில் தொடர்ந்து சாட் ஜிபிடி போன்றவற்றை பயன்படுத்துவோருக்கு மூளை செயல் திறன் குறைகிறது, அவர்களின் கிரியாட்டிவிட்டி குறைகிறது என்பது தெரிய வந்திருப்பதாக கூறுகிறது. பெரும்பாலானவர்கள் வருங்காலத்தில் இது போன்ற செயல்களை சார்ந்தவர்களாக மாறிவிடுவார்கள் என்றும் ஏஐ மனிதர்களுக்கே உரிய அந்த தனித்துவமான சிந்திக்கும் திறன் மறைந்துவிடும் அபாயம் இருப்பதாகவும் நிபுணர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். முன்னதாக சாட் ஜிபிடி தலைமை செயல் அதிகாரி சாம் ஆல்ட்மேன் கூட சாட் ஜிபிடி அதிகம் பயன்படுத்துவதால் மனரீதியாக பாதிக்கப்படும் பயனாளர்களை எப்படி எச்சரிக்கை செய்வது என்பது குறித்து நாங்கள் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறோம் என கூறியிருக்கிறார். இதற்கு முன்பு சாட் ஜிபிடி பயனாளர்களை எச்சரித்த போது அவர்கள் இந்த செயலி சரியாக செயல்படவில்லை என எங்களுக்கு புகார் மெயில் அனுப்பினார் என கூறியிருக்கிறார். ஏஐ செயலிகள் சமூக வலைதளங்கள் போல் அல்ல. இவை நம் மூளையை கட்டுப்படுத்தும் வகையிலான விஷயங்களையும் உருவாக்கி நம்மளை கட்டுப்படுத்த தொடங்குகின்றன என டக்ளஸ் ரெஸ்காப் என்ற எழுத்தாளர் தெரிவித்திருக்கிறார். எனவே இது போன்ற ஏஐ கருவிகளை உருவாக்கும் நிறுவனங்களும் அரசுகளும் அதனால் பயனர்களுக்கு ஏற்படும் எதிர்மறையான தாக்கங்களையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். Thank you thank you வாட்சிங் my channel. உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏஐ நல்லதா கெட்டதா? இல்லை நீங்கள்லாம் ஏஐ யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா? இப்போ வந்து சாட் ஜிபிடி அண்ட் ஜெமினி அதெல்லாம் யூஸ் பண்ணாதவங்களே இருக்க மாட்டாங்க மேக்ஸிமம். நீங்களாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க ஏஐ பற்றி அப்படின்னு சொல்லி இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு தெரிவிங்க. Thank you.